இந்த 2025 வரும் உங்களுக்கு பெரிய படமாக தெரியும். Thank you, thank you, happy new year to all. இப்போ பண்ண முடியாது சார், அது ப்ராப்பராக வந்ததுக்கப்புறம் பண்ணுறேன் சார். இல்லை சார், இல்லை சார், சினிமாட்டோகிராஃபராக sir. Thank you sir. Ah sir, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ப்ளீஸ், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தயவு செஞ்சு, அதாவது வந்து யார் பெருசாக நான் யார்கிட்டையும் உதவி இயக்குனராக இருந்தது இல்லைங்க. நான் எல்லாத்துக்கிட்டையும் உதவியாளராக இருந்திருக்கேன். டீ வாங்கி கொடுக்க அவங்களுக்குலாம் நல்ல ஹெல்ப் பண்ணிட்டு நல்ல பேர் எடுத்திருக்கேன் சில முக்கியமான இயக்குனர்கள்ட்ட. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த ஒரு படத்தை நல்லபடியாக பண்ணியிருக்கோம். மேக்கிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கோம்னு சொல்லி சில அண்ணனுங்க சொன்னாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவில் என்ன மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்க எத்தனையோ பேர் ஊரில், மூலையில், கிராமத்தில் எங்கேயாவது இருப்பாங்க. நான் வந்ததின் மூலமாக அவங்களுக்குலாம் ஒரு துணிச்சல் வரும்.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் எல்லாரையும் வணங்கி ரொம்ப நன்றி. எங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த படத்தை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல ஆதரவு தரும்படி உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு வரவேற்கிறேன். ரொம்ப நன்றிங்க. இது பண்ணிக்கணுமா?
அடுத்தது சார், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து படம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் வழக்கம் போல் எங்களை என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க. இதில் நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க நம்புகிறோம் சார். ரொம்ப நன்றி sir. Thank you so much.
அடுத்து சார் வாங்க பிரதர்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட படம் பன்றிக்கு நன்றி சொல்லி அப்புறம் பருந்தாவது ஒரு குருவிக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த see saw படத்துக்கும் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். படம் எல்லாரும் நீங்கள் பார்த்துட்டீங்க, உங்களோட ஃபீட்பேக் நீங்கள் கொடுங்க, ஓப்பனாக எழுதுங்க, எழுதி இந்த மாதிரி ஒரு அப்கமிங் மூவிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you so much. நாளைக்கு ரிலீஸ் ஆகுது படம். நீங்கள் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் படம் எதுவுமே இல்லை. ஸோ உங்களோட சப்போர்ட்டோட நாங்கள் எல்லாம் திரையரங்குக்கு வரோம். எல்லாருமே உங்களோட ஆதரவை எதிர்பார்த்து தியேட்டர்ஸ் நாளைக்கு வரோம். எல்லாம் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பாட்னி குமார், see saw மூவியில் மாளவிகாவாக பண்ணியிருக்கேன். ரொம்ப நன்றி, நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களோட படத்தை டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து இவ்வளோ தூரம் எங்களுக்காக ஆதரவு தர்றதுக்கு. நல்லபடியாக எழுதுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மாஸ்டர் ராஜநாயகம். இந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்வு படம். குணா சுப்பிரமணியம் அவர்கள் மிக தெளிவாக அழகான ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாக ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லா மீடியாவும் உண்மையிலே நல்லா இருக்குது. அதனால் எல்லாருமே தமிழக மக்கள் உலகம் பூரா எல்லோரும் நல்லா ஆதரவு செஞ்சு இந்த படத்தை வந்து வெற்றி படமே ஆக்கணும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மூர்த்தி.
ஆமாம் சார்,
நான் இந்த படத்தில் செல்வான்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஹீரோ ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன். ஆடிஷன் மூலிமா கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கொடுக்குறது, இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பெரிய படத்தில் இவ்வளோ பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதை நான் சரியாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும், டேரக்டருக்கும், எங்கள் படத்தில் நடித்த எல்லாருக்குமே நன்றி. Thank you. Support பண்ணுங்கள். படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, ஜனவரி 3ஆம் தேதி. எல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பிரசன்ட் மீடியாஸ்க்கு இந்த படத்தில் நான் கார்த்தின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. Sir, thank you for the opportunity sir. வெற்றி சாரோட பண்ணதெல்லாம் பெரிய ஒரு கிஃப்டாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக படம் பார்த்துட்டு நல்லா பாசிட்டிவாக எழுதுங்கன்னு நம்புகிறேன். Thank you, thank you sir.
தொடரட்டும் சார்.
நான் இங்கே வந்ததுக்கு முக்கிய காரணம், ஒரு 2 மணிக்கு தான் ஃபோன் பண்ணார் இந்த பிஆர்ஓ வெங்கட்டு. சார் டேரக்டர் உங்களை கண்டிப்பாக வர சொன்னார் அப்படின்னாரு. சரி ரைட்டு, டேரக்டர் வர சொல்லியிருக்காரு, ஏதாவது முக்கியமான விஷயம் தான் நினச்சிட்டு இருந்தேன். இங்கே இன்டர்வியூவில் ஒருத்தர் நடந்துக்கிட்டே இருந்தார். ஏ எங்கேயா நீ இங்கே நின்றுருக்கேன்னு. நான் தான் இந்த படத்தோட டேரக்டர் தான், அதான் இவர். எப்படின்னா ஒரு 7 வருஷம் இருக்கும், கரூருக்கு ஒரு விளம்பர படம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு. நான் போனேன். அந்த ஷூட்டிங் நடந்த இடம் வந்து அதிமுக எம்பியோட பங்களா. நல்லா பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு இசை நிகழ்ச்சிக்கும் நான் போயிருக்கேன். அப்போல்லாம் வந்து இவர் வந்து இப்படி குழுநீள படம் பண்ணுவாருன்னு நான் நினைக்கல. இந்த படத்தை எடுத்த டாக்டரு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு மனநோய் மருத்துவர் ஒரு மனநோயாளியை பற்றிய கதையை எடுத்திருக்காரு. கூடவே கொஞ்சம் போல் அந்த கேம்பிளிங் சூதாட்டு, ஆன்லைன் சூதாட்டத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனால் என்னென்னா இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் என்னென்னா, அருமை சோதரர் நட்டி எனக்கு வந்து ஒரு 30 வருஷமாக தெரியும். அவர் அசிஸ்டன்ட் கேமரா இருக்கும்போது எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் மிளகாவில் கதாநாயகன் அறிமுகமானார். அவருக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட 2 கோடி 3 கோடி ரூபா சம்பளம் கொடுத்து ஹிந்தியில் பல பெரிய ஷாருக் கான், அமீர் கான்லாம் காத்திருக்கும் போது அவர் இந்த சினிமா கதாநாயகனுங்கிற ஆசையில் இங்கே இருந்து உழந்துக்கிட்டு இருக்காரு. அது அவருடைய தலைவிதி, நான் மன்னிச்ச முடியாது. நல்லா நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர் இருக்காரு, உண்மையிலேயே என்னையே மண்டலாக்கிட்டார். பார்த்த ஏன்னா இன்டர்வல் வரைக்கும் என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. ஒரே மென்டல் மயமாக இருக்குது. என்னடா இது, அவ்வளவு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டார். அதாவது இது உண்மையிலே மனநோயாளியாக அப்படிங்கிற அளவுக்கு தம்பி நல்லா பண்ணிக்கிறாரு. என்னோட வாழ்த்துக்கள். ஆனால் இதுலேருந்து இன்னொரு கருத்து என்னென்னா, இந்த காதலில் வந்து பெண்கள் வந்து அவசரப்படக்கூடாதுங்கிற படத்தை இந்த கருத்தை நல்லா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தனுடைய தோற்றத்தை வச்சு உடனே எடை போட்டு காதலிக்கக்கூடாது, அவனுடைய உள் அதுக்கப்புறம் தான் அவன் மெண்டல் அப்படிங்கிறது தெரியுது. எதுக்காக மெண்டல் ஆனார்? அதுக்கப்புறம் இந்த ஆன்மீகம் ஓம் சிவம் சிவம்னு கத்துறாரு. அது என்ன சரியாக அந்த கதாசிரியர் சொல்ல வரலங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்ன காரணம்னா, மனநோயாளி யாரும் இப்படி ஓம் சிவம் ஓம் சிவம்னு சொன்னதாக நான் இது வரைக்கும் வரலாற்றில் படித்ததில்லை. அந்த மனநோயாளிகள் வாழ்க்கை வரலாறும் சரி நான் படிச்சிருக்கேன், அப்படி நான் படித்ததே இல்லை. எதுக்காக ஓம் சிவம் ஓம் சிவம்னு சொன்னார்? ஒருவேளை அந்த மீன்காரன் லூசு பையன் ஒருத்தன் வரல ஒரு சாமியார், அவன் அது எனக்கு ஒர்க் அவுட் ஆன மாதிரி எனக்கு கொஞ்சம் தெரியல. இந்த கதையை, அதாவது இந்த ஆன்லைன் கேம்பிளிங்கை மெயினாக வச்சு பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா ஆன்லைனில் வந்து எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க, வீட்டு வாசல் எல்லாம் விற்று விட்டாங்கிறது நம்ம செய்திகளாக படிச்சிருக்கோம். அந்த ஒரு இது நல்ல விஷயம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இவன் நல்லா இருக்கான், ஆள் கொஞ்சம் வசதியாக இருக்கான் அப்படின்னு நினச்சி லவ் பண்ணோன்னா இந்த படத்தை பார்த்தா கொஞ்சம் திருந்துறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நல்லா சஸ்பென்ஸ் நல்லா கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த கடைசியில் அவ்வளோ தூரம் அவனுக்கு ஞாபக சக்தி வருது. ஞாபக சக்தி வந்ததுக்கப்புறம் கூட எம்பாமிங் பண்ண தன்னுடைய மனைவி சடலத்தை எங்கே வச்சுருக்காங்கிறது தெரியுதா அவருக்கு? தெரியுதா? தெரிஞ்சுக்கிட்டு சொல்லாமல் இருக்கிறாராங்கிறது கூட ஒரு நல்ல சஸ்பென்ஸாக இருக்குது. மற்றபடி படம் நல்லா த்ரில்லராக இருக்குது. ஆனால் குடும்பத்தோடு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைகள்லாம் கதறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப, அதாவது ஏ சர்டிஃபிகேட் அது இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக கொஞ்சம் வன்முறை காட்சிகள் கொஞ்சம் அதிகமாகவும் தான் இருக்குது. ஏன்னா அந்த கடைசியில் வந்து அவன் ஏன் அப்படி சொல்லிட்டு தற்கொலை பண்ணுறாங்கிறது கூட கொஞ்சம் அவன் திருந்திட்டான். திருந்தின பிறகு எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, எப்போவுமே இந்த கல்யாணமான பெண்கள் வந்து தன்னுடைய தம்பி பணம் கேட்குறான் அப்படின்னு கேட்டால் உடனே கொடுத்துடக்கூடாது. ஏன்னா அப்படி 10 லட்ச ரூபா கொடுத்து தான் இந்த பையனை கெடுத்துட்டாங்களோ அந்த அவங்க அக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தோணுது. ஒருத்தன் எதுக்கு பணம் கேட்குறான், ஏன் பணம் கேட்குறான்? அது மட்டும் இல்லாமல் அங்கே அப்பனுக்கு தெரியாமையா இருந்துச்சு. அவர் ஒரு டேரக்டர், அந்த அப்பாவை நடித்த ஒரு டேரக்டர், ஒரு பேர் என்ன, Aravindraj அவர் பெரிய பெரிய படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் டைரக்ட் பண்ண படத்தில் கூட நான் நடிச்சிருக்கேன். போலீஸ் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஏன் இவ்வளோ பட கேரக்டரில் இந்த பையன் வந்து தன்னுடைய வீட்டை எழுதி கேட்குறானே, அவனுடைய கேரக்டர் என்னங்கிறது அவருக்கு சொந்த கொஞ்சம் கூட புரியலை. அப்படிங்கும்போது கொஞ்சம் அவரும் கொஞ்சம் அவன் மேலே சொந்த சந்தேகப்படுற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த காட்டியிருக்கலாம். அது காட்டவே இல்லை. காதலிக்கிறது, தீவிரமாக காதலிக்கிறது எந்த மாதிரி அப்படிங்கிறது இந்த படத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன கருத்து அதில் இருக்க தான் செய்யுது. ஆனால் இன்டர்வல் வரைக்கும் ஒரே ஆக்கிரமிப்பு அந்த மனநோய். ஆ இல்லை, அதுக்கு தான் கூப்பிட்டு வந்தாங்க தம்பி. அதாவது அதுக்கு தான் அவர் டேரக்டர் என்ன சொன்னார். ஏன்னா டேரக்டர் இப்போ முகத்தை பார்த்தா கூட எனக்கு கொஞ்சம் அவர் மனநோயிலிருந்து மீண்டுட்டாரா இல்லை அவருடைய சொந்த கதையாங்கிற கூட.
Bayilvan சார், இந்த படத்துல போலீஸ் வந்து ஒரு பாடியை கண்டுபிடிக்க துப்பு இல்லை, எந்த துணியும் துப்பு இல்லாத மாதிரி இருக்குது.
ஆ
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அவருடைய சொந்த கருத்து.
கடைசி வரையும் பாடியை கண்டுபிடிக்காத போலீஸ் தமிழ்நாட்டே அப்படித்தானே இருக்கு, ஒரு ஆளை கண்டுபிடிக்க முடியாது.
இல்லை இல்லை,
இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, உங்கள் கருத்தைப்படி நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோதானே. உங்கள் கருத்தை ஏற்றுக்கிறேன். ஏன்னா நீங்களும் எங்கள் பத்திரிகையாளர் என்னை சேர்ந்தவங்க.
காவல்துறை வந்து கண்டுபிடிக்க முடியலன்னு மறைமுகமா டைரக்டர் சொல்றாரா அப்படின்றத என்னுடைய கேள்வி. ஏன்னா நீங்க காவல்துறையில இருந்திருக்கீங்கல்ல.
இல்லைண்ணா அப்படி நம்ம சொல்லலை. உங்களுக்கு வந்து ஒரு லீடு கொடுத்துருக்கேன் நான். இன்னொரு படமும் உங்கள் முன்னாடி நல்லபடியாக நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கான லீடு தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த கொலையவே கண்டுபிடிச்சது அந்த காவல்துறை தான். கண்டுபிடிச்சதுங்கிறது என்னன்னா டவுட் பட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்லணும்னாலும் நான் சொல்கிறேன். கண்டுபிடிச்சதும் அவர் தான். இது எதனால் நடந்ததுன்னு சொல்லியும் நம்ம வந்து ஆடியன்ஸுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்காக அவரோட பார்வையில தான் இந்த கதையை நம்ம வந்து புரிய வைக்கிறோம். கண்டுபிடிச்சதும் அவர் தான். இதுக்கு அடுத்தும் தேடுவார் அப்படிங்கிற லீடோட தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
சார், சீசன் ஒரு டைட்டில் வச்சிருக்கீங்க, அது என்ன அர்த்தம் அது சார்?
ஆமாம் சார். அது சீசாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், அந்த விளையாட்டு உபகரணம் வந்து குழந்தைங்க ஏறி இறங்கி விளையாடுவாங்க, பேலன்சிங் விளையாட்டு அது. இதில் என்னன்னாக்க வந்து இந்த இந்த மனநோய் அப்படிங்கிறது இருதுருவ மூளை கோளாறுங்கிறது இது. இன்னொரு அர்த்தம் எடுத்துக்கிட்டிங்கனாக்க வந்து சரியான பேலன்சிங் மனநிலையில் இல்லைன்னாக்க வாழ்க்கை வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்கிறத ஒரு வலியுறுத்தி வச்சிருக்கு
ஏன் அது சிவனை கொண்டு வந்தீங்க?
சார்.
எல்லா மதமும் இருக்கு, ஏன் சிவனை கொண்டு வந்தீங்க சார்?
Super super சார். நான் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்தவங்க எல்லாத்துட்டையுமே நீங்கள் இப்படி குறிப்பிட்டு கேட்கறனால சொல்கிறேன். நான் வந்து முழுமையான ஒரு ஆன்மீக ஈடுபாடு உள்ளவன். சிவன்கிறது என்னன்னாக்கா இந்த பைப்போலார் அட்டாக் பண்ணுறவங்க நம்ம எந்த எந்த ஒரு ஒரு மேலே ஈடுபாடாக இருக்கமோ சொல்லிடுறேன்.
இல்ல சார், நீங்க அகோரிங்களா காட்டிக்கலாம் தவிர சிவன் பக்தனை காட்டக்கூடாதுல்ல.
இல்லை சிவன் பக்தன்ல அதாவது வந்து என்னன்னா இதெல்லாம் நான் டச் பண்ணி வந்தவன் தான்.
கடைசியா வந்து கையில வந்து சூலம் கொடுத்துருக்கீங்க, அது எவ்வளவு பெரிய தப்பு?
எது சார்?
எதுக்கு சூலம் கொடுத்தீங்க?
இல்லை சார், சூலம் நம்ம வந்து சூலம் கொடுத்ததுல ஒரு சாமி, அது ஒரு பாட்டுங்க சார். அது நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து அதை நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியது இல்லை. நம்ம அந்த மாதிரி நினைக்கல. நாம வந்து நானே ஒரு வந்து நம்ம வந்து தீவிரமான ஆன்மீகவாதி தான். ஆன்மீகம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடவுள் வந்து கடவுள் இருக்கிறனால தான் நான் இங்கே நிற்கிறேன்னு நான் நினைக்கிறேன். அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். ஜஸ்ட் வந்து என்னன்னா ஒரு என்னங்க
இல்ல சார், எல்லா
கடவுள் இருக்கார், இருக்கார். என்னை பொறுத்தளவுக்கு இருக்காங்க. எல்லா கடவுளுமே இருக்கு, எல்லா கடவுளும் இருக்கு. அதை நான் வந்து சொல்கிறேன்.
டைரக்டர் சார், ஒரு சின்ன கேள்வி. அதாவது இந்த ஆன்லைன் சூதாட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு சட்டப்பேரவையில தடை பண்றதுக்கு ஒரு சட்டம் போட்டாங்க.
சரிங்க சார்.
ஆனா ஆளுநர் ரவி வந்து அதை கையெழுத்து போடாமையே வச்சிருந்தாரு.
ஆ சார்.
அவர் ரெண்டாவது தடவை போட்டதுக்கு அப்புறம் தான் அதை கையெழுத்து போட்டார்.
ம்
அதே மாதிரி இது சம்பந்தமா ஒரு வழக்கு நடந்தப்ப நீதிபதிகள் சில பேரை இந்த ஆன்லைன் சூதாட்டம் அப்படிங்கிறது வந்து அறிவியல் பூர்வமானது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம் ஆ சார்.
ஆனா அந்த படத்துல தெளிவா சொல்லியிருக்கீங்க இது வந்து சூதாட்டம்.
சரிங்க சார். ஆ சார்.
அதனால இந்த படம் பார்க்கறதுக்கு ஆளுநர் ரவி வரணும், சம்பந்தப்பட்ட நீதிபதி வரணும், ஒரு அழைப்பு விடுங்களேன். உங்க படத்துக்கு ஒரு விளம்பரமா இருக்கும், ஒரு புரிதலும் வரும்ல.
இல்லை சார், வந்து பார்க்கட்டும் சார். என் சக்திக்கு, எங்கள் சக்திக்கு, எங்கள் தயாரிப்பாளர் டாக்டருக்கு இன்னும் இருக்குது. உங்கள் ஆதரவு இருந்துச்சுன்னா அந்த மீதி கதையும் நான் எடுத்து காமிக்கிறேன். அதுக்கு நீங்கள் வருவீங்க.
ஆன்லைன் சூதாட்டங்கிற ஒரு அருமையான விஷயத்த சொல்லியிருக்கீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, நன்றிண்ணா, நன்றி நன்றி.
அதை வந்து இன்னும் கொஞ்சம் கிரிப்பா அந்த செகண்ட் ஹாஃப்ல இருக்குல்ல அந்த கிரிப், இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுத்தி வளைச்ச மாதிரி இருந்தது.
ஆமாங்க. சரிங்க.
அதெல்லாம் பண்ணிருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பா இருந்திருக்குமே. ஏன்னா நானும் கொஞ்ச நாள் சூதாட்டத்துல இருந்து விடுபட்டவன்.
ஐயோ
சூப்பர்.
அதனால சொல்றேன் நான்.
விடுபட்டீங்க.
அதுல வந்து அந்த ராகு தசையில எல்லாரும் பல பேர் கேட்கறாங்க, கடவுள் இருக்கா, ஜோதிடம் இருக்கான்னா இருக்கு.
ஆ
அந்த தசையில மாட்டுவாங்க சார்.
இருக்கு.
பேரு கார்த்தி தான். அந்த கேரக்டர் வந்து அந்த விட்டாரு சார்.
நன்றி. அதான் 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 சார், அதான் சார்,
ரேஸ் கோர்ஸ்ல போய் விட்டுட்டு வந்து 10,000 ரூபா 1,00,000 ரூபா எடுத்துட்டு போய் விட்டு வந்து வெளில வர்றப்போ எவனா டீ வாங்கி தர மாட்டானான்னு இருக்கு.
அதான் சார்.
நீங்க அது ஆன்லைன்ல வர்றப்ப நான் அதை விட்டு விடுபட்டுட்டேன். இல்லைன்னா நானும் இந்த இங்க நின்றுட்டு இருக்க மாட்டேன்.
நல்ல விஷயம் சார்.
அதுதான்
அதாவது நன்றி.
Super Karthik sir, super Karthik sir.
அந்த விஷயத்துக்கு உங்களை பாராட்டு. உண்மையா நல்லா
இல்லை, எனக்கு ரொம்ப நன்றி சார். நல்ல எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல எனக்கு.
அதே மாதிரி இந்த மனோதத்துவ விஷயமும் நான் நேரில் நிறைய பார்த்துருக்கேன் எங்க உறவுகள்லயே. அதுவும் நல்ல விஷயம்.
அதான் அதான்
நீங்க எடுத்த விதத்துல கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கலாம், ஆனா நல்லா பண்ணிருக்கீங்க.
அதான் சார். இது பைப்போலார் டிசார்டருங்கிறத நானும் கடந்து வந்திருக்கேன் சார். அது முழுசாக சொல்ல விரும்பல நான். என்னோட எங்கள் புரிஞ்சுக்கங்களேன். இது என்னன்னா, இப்போ நான் வந்து ஒரு விஷயத்தை நேசிக்கிறேன்னாக்க அந்த நிகழ்வின் மேலே எனக்கு ரொம்ப அதீத ஈடுபாடு ஏற்பட்டுரும். பேலன்சிங் தான் வந்து இல்லைனாக்கா சரியாக இருக்காதுன்னு சொல்கிறதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் வேற கோணத்தில் இதை கொண்டு போக வேண்டாம்.
மேக்கிங் விஷயத்துல அடிச்சிட்டீங்க, சூப்பரா இருக்கு. அதே சமயத்துல சுவாரஸ்யமான மேட்டர் ரொம்ப கம்மியா இருக்கு.
நன்றி நன்றி சார். எப்படிங்க சார்?
சுவாரஸ்யமான
சுவாரஸ்யமான மேட்டர் கம்மியாக இருக்கு.
அப்படிங்களா சார்?
அடுத்து திருத்திக்கிறோம்.
அடுத்ததில் நான் திருத்திக்கிறேன் சார்.
சார். அதே மாதிரி இந்த எம்பாமிங் பண்ணா ஒரு 6-7 நாள் தான் தாக்கு பிடிக்கும்.
அடுத்ததில் ஆ சார்.
அதுக்கப்புறம் வாடை வெளில வந்துடும். அதுக்காக தான் காட்டுல கொண்டு போய் வச்சிருக்கீங்க.
அதான்
பார்ட் 2க்கா?
அது ஒரு டெக்னாலஜி சார்.
இருக்குது சார், இருக்குது. இப்போ வந்து எம்பாமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீனாலன்னு நினைக்கிறேன். என்னோட அறிவுக்கு நான் சொல்கிறேன், தவறாக இருந்தால் அது வேறு நாடாக கூட இருக்கலாம். ஒரு நம்ம அந்த கம்யூனிஸ்ட் தலைவரை கூட ரொம்ப வருஷமாக வந்து இன்னமும் வச்சுருக்காங்க சார்.
முன்னாள் முதல்வர் அப்படிதானே பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
இருக்கட்டும் சார். நம்ம ரேஞ்சுக்கு நான் இப்போ தான் நுழையிறேன், படியில் நின்றுட்டு இருக்கேன்.
ஏங்க, அவர் லெனின் எம்பாமிங் வச்சதை சொல்கிறார்.
அதான் அதான் நான் என் ரேஞ்சுக்கு படியில் நின்றுட்டு இருக்கேன். இதுலேருந்து இன்னொரு படி ஏற்றி விடுறதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஏறி வந்து அங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் சார்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. எப்படிங்க பேசுகிறேன்?
பயில்வான் சாரே கேட்டாரு
ஆ அண்ணா,
உங்களுக்கு வந்து பாலிவுட்ல வந்து கோடி கோடியா வச்சு அழைப்பு கொடுத்து இருக்காங்க. ஆனா அதை விட்டுட்டு தமிழ் Cinema-ல அவர் சொன்ன மாதிரி ஏன் இங்கேயே
நான் அங்கேயும் படம் பண்ணிட்டு தானே சார் இருக்கேன், அங்கேயும் படம் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், இங்கேயும் படம் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். நடு நடுவில் ஆட் ஃபிலிம் பண்ணுறேன். எனக்கு திருப்தியாக இருக்கிற ஒரு படம் அமையணும்ல. இத்தனை வருஷம் பண்ணியாச்சு, இது 25 வருஷமாக நம்ம பண்ணுறோம். அதுக்கப்புறமும் தொடர்ந்து ரோல் கேமரா ஆக்ஷனுக்கு மட்டும் பண்ணக்கூடாதுல்ல. நம்ம தூக்கி ஷோல்டரில் சுமக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு படத்துக்காக வெயிட் பண்ணுறது, அது கிடச்சா போக வேண்டியதான்.
நிறைய படம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. ஆனா அதுக்கான ஒரு கண்டென்ட் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கா? ஏன்னா கண்ணனுக்கு அப்புறம் பெருசா நட்டி சார் பண்ணாரு அப்படின்னு பேசப்படாது. கர்ணனுக்கு தான் பயங்கரமா பேசினாங்க.
மகாராஜாவில் பேசினாங்க, கடைசி உலக போரில் பேசினாங்க.
அது கூட கொஞ்சம் சத்துருக்கா தான் போயிட்டு இருந்தது.
அப்படியே சட்டில் போகிறது தானே அது. ஸ்லோ அண்ட் ஸ்டெடி தானேங்க பெட்ரு. டக்குன்னு மேலே ஏறிட்டோம்னா டக்குன்னு கீழே வருது, ஈஸியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதனால தான்.
போலீஸ்க்கு எதனா நடராஜ கூப்பிடுங்கிற மாதிரி போலீஸ்க்கு எதனா நடராஜ் சார் கூப்பிடுங்கிற மாதிரி இருக்கா?
ஏன் sir? Thank you sir, thank you sir. இன்னும் 3 போலீஸ் வருது சார் பின்னாடி.
தொடர்ந்து எல்லா படமுமே வந்து பார்க்க போக நல்லா இருக்கிற படம் எல்லாமே வந்து போலீஸ் கேரக்டரா வச்சிருக்கீங்க. ஏன் அந்த கேரக்டர் இருந்தாலும் மேக்ஸிமம் வந்து சீனை வந்து அப்சர்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்றீங்களா?
அப்படிலாம் கிடையாது சார். அவங்க வந்து கதை சொல்கிறாங்க, அந்த கதாபாத்திரம் பிடிக்குது. ஒவ்வொரு படத்துல வேறு வேறு போலீஸாக இருக்கும். இதில் கொஞ்சம் சாஃப்ட் போலீஸாக இருக்கேன்.
இல்லை சார், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா போலீஸ்னாவே நீங்க தான் வர்றீங்க படம் ஃபுல்லாவே தமிழ் Cinema-ல.
இன்னும் வேறு 3 போலீஸ் படம் வேறு வரப்போகுது. ஸோ அதனால் ஆடியன்ஸ் இப்போயே ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. Thank you.
Sir, நல்ல போலீஸாவும் கெட்ட போலீஸாவும் நடிக்கிறப்ப உங்க மனநிலை எப்படி இருக்கு?
அந்த இதை நினச்சி பார்க்கும்போது கஷ்டமாக தான் சார் இருக்கும். கெட்ட போலீஸாக நடிக்கும்போது கஷ்டமாக இருக்கும், நல்ல போலீஸாக இருக்கும், அதனால திருப்தியாக இருக்கும்.
இந்த படம் நல்ல போலீஸா
அவ்வளோதான்.
நட்டி சார் திரும்ப கேமரா தமிழ் சினிமா.
இந்த 2025 வரும் உங்களுக்கு பெரிய படமாக தெரியும். Thank you, thank you. Happy new year to all.
Sir, பெரிய ஆக்டர் கூட ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏதாவது ரிவீல் பண்ண முடியுமா?
இப்போ பண்ண முடியாது சார், அது ப்ராப்பராக வந்ததுக்கப்புறம் பண்ணுறேன் சார்.
டேரக்டராவா சார்?
இல்லை சார், இல்லை சார், சினிமாட்டோகிராஃபர் தான் sir.
டேரக்டராவா?
Thank you sir, thank you sir, thank you sir.
அப்புறம் ஜாக்சன் வராங்களா?
ஆ சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ப்ளீஸ், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தயவு செஞ்சு, அதாவது வந்து யார் பெருசாக நான் யார்கிட்டையும் உதவி இயக்குனராக இருந்தது இல்லைங்க. நான் எல்லார்கிட்டையும் உதவியாளராக இருந்திருக்கேன். டீ வாங்கி கொடுக்க அவங்களுக்குலாம் நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு நல்ல பேர் எடுத்திருக்கேன் சில முக்கியமான இயக்குனர்கள்ட்ட. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த ஒரு படத்தை நல்லபடியாக பண்ணியிருக்கோம். மேக்கிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கோன்னு சொல்லி சில அண்ணனுங்க சொன்னாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவில் என்ன மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்க எத்தனையோ பேர் ஊரில், மூலையில், கிராமத்தில் எங்கேயாவது இருப்பாங்க. நான் வந்ததின் மூலமாக அவங்களுக்கெல்லாம் ஒரு துணிச்சல் வரும். பெரிய படிப்பு கிடையாது எனக்கு. அதே மாதிரி வந்து பெரிய இயக்குநர்கள்ட்டையும் நான் வந்து உதவி இயக்குநர்களாக இருந்ததில்லை. டாக்டர் கா செந்தில்வேலன் அவர்களின் ஒரு நல்லாசியோடு எங்கள் ப்ரொடியூசர், என்னோட டாக்டர் எனக்கு வந்து என் உடல் நலத்தையும் மனநலத்தையும் குணப்படுத்தி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்க அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அதே மாதிரி எனக்கு நட்டி சார் ஒரு புது புது பையனுக்கு வந்து எப்படி இவனுக்கு வந்து எங்கேயும் இல்லை, அசண்டா கூட இல்லைன்னு சொல்கிறானே, இவனை நம்பி எப்படி வர்றது அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லாமல் தோளில் தட்டி கொடுத்து மிகப்பெரிய தைரியமாக எனக்கு இருந்து இந்த படத்தில் எனக்கு வந்து பண்ணி கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ண மனிதநேயமிக்க மனிதர் எங்கள் நட்டி சார் அவங்களுக்கும், நிசாந்த் பிரதர், இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்கிறீங்க, எல்லாருமே சொல்லியிருக்கீங்க.
அவருக்கும், பாடினி குமார் நல்ல நல்ல ஹீரோயின், இவங்களுக்கும், இந்த படத்தில் இருக்க எல்லா டெக்னீஷியனுக்கும் உங்கள் மூலமாக நான் வந்து நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த படத்தை பற்றி நீங்கள் நல்லா எழுதணும். கட்டாயம் இல்லை, நல்லா தான் நீங்கள் எழுதணுங்கிறது. எழுதுனீங்கன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இன்னும் வருவாங்க, உங்கள் முன்னாடி நிற்பாங்க. சாதாரண மனுஷங்க நாங்கள்லாம், சாதாரணமாக எங்கேயோ ஒரு மூலையில் நாம் வந்து கனவு கண்டுக்கிட்டு இருப்போம். ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். உங்களாலையும் இன்னொரு படி ஏறினேனாக்கா வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு.
அவர் ஒன்றும் சொல்ல மறந்துட்டாரு. பாலன் வந்து சுவாரஸ்யம் சுவாரஸ்யம்னாரு. நான் சமீபத்தில் பார்த்த படங்கள் அந்த காதல் காட்சி, கதாநாயகனும் கதாநாயகியும் பாடுறது இருக்கு, அந்த டான்ஸ் இருக்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதை மறந்துட்டீங்களே ஏன் பாலன்?
நான் கிளம்பிட்டேன் நினைக்கிறேன்.
போயிட்டாரா?
இல்லை, அண்ணன் நான் நன்றி சொல்லுவேன். அண்ணனுக்கு நன்றி சொல்லுவேன்.
அப்புறம் Bayilvan ரங்கநாதன் சார், எனக்கு வந்து ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னே வந்து என்னோட ஒரு விளம்பர படத்தில் வந்து எனக்கு வந்து உதவியாக நடித்து கொடுத்தாரு, நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. இந்த நிகழ்வில் வந்து அவர் கலந்துக்கிட்டு விமர்சனம் பண்ணதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். கொஞ்சோண்டு கதையை சொல்லியிருக்காரு, முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சால் அதை கட் பண்ணி தேவை இருந்தால், ஏன்னா வந்து புதுசுங்கிறனால நீங்கள் என்ன கொடுக்கணும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. இனிமேல் நான் கற்றுக்கிறேன். அண்ணாச்சி சொன்னதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து இங்கே வந்து ஆடியன்ஸ் கொடுக்க வேண்டாம், அது வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கட் பண்ணிக்கோங்க. இருக்கட்டும், இருந்தால் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சா உங்களோட சாய்ஸ்லேயே நான் விட்டுறேன். நல்லது செய்யுங்க, 4 பேருக்கு நல்லது நீங்கள் எப்பயுமே பண்ணிட்டு இருக்கவங்க. உங்களோட ஒவ்வொரு கேமராவும் எத்தனையோ பேரை வந்து வாழ வச்சிருக்கு, வளர வச்சிருக்கு, கீழேயும் கொண்டு போயிருக்கு தப்பானவங்களை. அந்த நம்பிக்கையோட நீங்கள் எங்களை போல என்ன மாதிரி ஆட்களை வாழ வைப்பீங்கிற நம்பிக்கையோட நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வேற ஏதாவது சொல்லணுன்னாக்க நான் சொல்கிறேன். வேற எது இருக்குங்களா?
நீங்கள் அவங்களுக்கு அடுத்த ப்ரோக்ராம்.
வாழ்த்துக்களுக்கு நன்றி சார். நன்றி சார்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.